ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி, பயிற்சி, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாகவே வரப்போகுதுங்க. அதே மாதிரி உங்கள் வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி உங்களுடைய வியாபாரத்தில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகிறீங்க. ஒரு பிரான்ச்சாக இருந்தது இப்போ 4-5 பிரான்ச் அளவுக்கு அதை விரிவுபடுத்த போகிறீங்க. அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. அதே மாதிரி சுருக்கமாக சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் ஒரு சில மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லைங்க, நாங்கள் வந்து இன்னும் வந்து கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கோம், எங்களுக்குன்னு நிலையான வேலை இல்லை, எங்களுக்குன்னு நிலையான தொழில் இல்லை, எங்களுக்குன்னு நிரந்தரமான வருமானம் கிடையாது, கடன் அதிகமாக இருக்குது, அதுக்கான வட்டியே எங்களால் சரியாக செலுத்த முடியல, அதே மாதிரி வாழ்க்கையில் தினசரி நாங்கள் போராடி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரோம், அதே மாதிரி ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதை நீங்கள் நம்பணும், சரிங்களா? உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமைப்பது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு, என்னடா இவன் இந்த மாதிரி இந்த அளவுக்கு உயர்ந்துட்டானே, இவனை போய் நம்ம ரொம்ப ஒரு மாதிரி அலட்சியமாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்புமுனையாக அமையப்போகுது. தலைகீழான வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுது. அதே மாதிரி தலை குனிஞ்சி நடந்த நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. யார் யார் முன்னால் நீங்கள் தலை குனிஞ்சு நடந்தீங்களோ, உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க, அதே மாதிரி முக்கியமாக இதை ஞாபகம் வச்சுக்கணும், உங்களுக்கு கடன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து காட்ட போகிறீங்க, கடனெல்லாம் அடைக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அவங்கள விட தாண்டி நீங்கள் பெரிய ஆள் ஆக போகிறீங்க, அவங்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. யார் யாரெல்லாம் உங்களை கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவமானப்படுத்துனாங்களோ, அலைகழிச்சாங்களோ, உங்களை வந்து முன்னால் ஒன்று விட்டு பின்னால் ஒன்று பேசுனாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை வந்து இவெல்லாம் ஒரு ஆள், இவனெல்லாம் போய் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்காக கூப்பிட்றது அந்த மாதிரி அலட்சியப்படுத்தினாங்களோ, உங்களை யார் யாரெல்லாம் ஒதுக்குனாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட நல்ல வேலையும் நல்ல தொழிலையும் நிரந்தரமான வருமானத்தையும் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகத்தையும் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் நீங்கள் தவற விட்டதை விட இன்னும் அதிகமான வாய்ப்புகளையும் அதே பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மேன்மையும் தரப்போகின்ற குபேர யோகத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்களுக்கு நான் எப்பயுமே ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை சொல்வேன், சரிங்களா? என்னன்னா, இது ஒரு முக்கியமான பதிவு. என்னன்னா, இதை முழுசும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கான ரொம்ப முக்கியமான பதிவு. அந்த ஒரு எப்பயுமே சொல்கிற அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு வச்சிங்களா, நீங்கள் எப்பயுமே கொடுத்து வச்சுங்க. மேஷ ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சொத்து வாங்குற யோகம் ரொம்ப அதிகங்க, சரிங்களா? மற்ற ராசிகளை விட சிம்மம், மேஷம், துலாம், தனுசு, மீனம் இந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்ப இந்த சொத்துக்கள் அதிகமாக வாங்குற யோகம் இருக்குது. சில பேருக்கு வந்து சொத்து இருக்கும், பணம் இருக்காது. சில பேர்கிட்ட பணம் இருக்கும், சொத்து இருக்காது. ஆனால் மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட பணமும் இருக்கும், சொத்தும் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முயற்சியை மட்டும் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு இதுக்கு முன்னால் நடந்த ஒரு ஒரு வாழ்நாளில் நடந்த ஒரு விஷயம், அதை நான் சொல்கிறேன். சொத்துங்கிறது எவ்வளோ முக்கியன்றதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சினிமா துறையில் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், சரிங்களா? சினிமா துறையை வந்து நான் இதில் இழுக்கலை, ஜஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். பழைய நடிகர் ஜெமினி கணேசன் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், சரிங்களா? அவங்க 3 பேர் தான் மிகப்பெரிய ஸ்டார்கள் அந்த காலத்தில். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன். அப்போ ஜெமினி கணேசனை பற்றி எல்லாருக்குமே பொதுவாகவே தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவர் வந்து அதிகமாக திருமணம் பண்ணவர், அவர் ஒரு காதல் மன்னன். அவர் அதிகமாக வந்து அவர் அதாவது தன்னோட மனைவிக்கு துரோகம் பண்ணவர். ஏன்னா அப்போ ஒரு மனைவி தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து 2 3ன்னு போகும்போது 3 திருமணம் அவருக்கு. அப்போ அவர் மனைவிக்கு துரோகம் பண்ணவர் தானே அப்படின்ற ஒரு ஆங்கிளில் தான் அவருக்கு தெரியும், சரிங்களா? ஆனால் அவரோட முழு வாழ்க்கையை பற்றி யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியாது. என்னென்னா, அவருக்கு வந்து 3 மனைவிகள் தான். ஆனால் 3 மனைவிகளுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 9 குழந்தையோ 10 குழந்தையோ தெரில, ஒரு 8 குழந்தைக்கு மேலே தான். ஆனாலும் அத்தனை குழந்தைய அவர் பெற்றிருந்தாலுமே அத்தனை பேருக்கும் அவர் அதிகப்படியான சொத்துக்களை சேர்த்தார். அவர் ரொம்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க வந்து ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர் அளவுக்கு அவர் சொத்து வாங்கி போட்டுறாரு. எங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல் எல்லாம் முக்கியமான இடத்துல, சென்னையில் எல்லாருக்கும் வீடு, சரிங்களா? எல்லா குழந்தைகளுக்குமே அவர் சினிமா துறையில் இருந்தாலும் சில பேர் நடிக்கிற அந்த போதையிலே போயிருப்பாங்க, சரிங்களா? அப்படியே போனோமா, நடித்தோமா, வீட்டுக்கு வந்தோமா, பணத்தை எண்ணமா, திரும்ப போனோமா, வந்தோமா, நல்லா மதுவை குடித்தோமா, தூங்கினோமா, நல்லா என்ஜாய் பண்ணோமா, அந்த மாதிரி இருந்தாலுமே கூட தான் குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் என்ன தேவை, அவங்களுடைய வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவை, எல்லா குழந்தைகளையும் நல்லா படிக்க வச்சுருக்காரு. நடிக்க விருப்பமாக நீங்கள் நடிங்க, அப்படியே நடிக்கிறவங்களை கூட டாக்டருக்கு தான் எல்லாருமே படிக்க வச்சுருக்காரு. நல்லா பெரிய பெரிய படிப்பு. அவர் அந்த படிக்க வச்சதுலையும் சரி, சொத்து சேர்த்து வச்சதுலையும் சரி, எந்த குறையுமே அவர் வைக்கல. இத்தனை இவ்வளோ பண்ணினதுக்கும் அவங்களுடைய அந்த குழந்தைங்களாம் இருக்காங்க இல்லையா, ஜெமினி கணேசனோட குழந்தைங்க, அவங்க எல்லாமே அவங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ புகழறாங்க. எங்கள் அப்பா வந்து 2 கல்யாணம் பண்ணிட்டார், 3 கல்யாணம் பண்ணிட்டாருன்னு யாரும் எந்த ஒரு குறையும் சொல்ல. என்னன்னா ஒரு சில சூழ்நிலை வந்து அவர் அந்த மாதிரி பண்ண வச்சுட்டுது. நடிகை சாவித்திரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நடிகை சாவித்திரிக்கு சினிமா வாய்ப்பு கொடுத்து இவர் தான் வாய்ப்பு கொடுத்து நல்லா கொண்டு நல்ல முறையில் முன்னணி நடிகையாக கொண்டு வந்தார். ஆனாலும் சாவித்திரியை வந்து அவர் வந்து திருமணம் பண்ணிக்கிற நோக்கெல்லாம் அவர் கிடையாது. சரி, ஒரு வாய்ப்பு இல்லாமல் பொண்ணு, நல்ல திறமையுள்ள ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை மேலே கொண்டு வரணும் அப்படின்னு தான் அவர் கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவரை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கே தெரியும் இவர் ஏற்கனவே 2 திருமணம் பண்ணவர், இவரை வந்து நம்ம 3வதா திருமணம் பண்ணால் நமக்கு வந்து எப்படி நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நினச்சாலுமே கூட வேற யாரையுமே அவங்க மனசில் நினைக்க முடியல. வேற யாருமே தன்னுடைய கணவராக அவங்களால நினைக்கவே முடியலையா. ஒரு நாள் வாழ்ந்தாலும் நான் உங்க கூட தான் வாழ்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமைக்கு வந்து அது அவங்க வீட்டிலே கிளாஷ் ஆகி அவங்க வீட்டிலேருந்து ஏதோ ரொம்ப ரொம்ப கடுமையாக மிரட்டியிருக்காங்க. அதனால் அவங்க வீட்டிலேருந்து ஏறி குதித்து வந்து இவங்க வீட்டில் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. ஜெமினி கணேசன் வீட்டில் தஞ்சம் அடைஞ்சு அப்புறம் அவங்க மனைவி முன்னாலே அவர் இது பண்ணிட்டார். அவங்க மனைவி சம்மதத்தோடு தான் அவர் திருமணம் பண்ணியிருக்காரு. அதை வந்து நான் நியாயப்படுத்தலை, சரிங்களா? இதை வந்து நான் வந்து எந்த யாருக்குமே நியாயப்படுத்தலை. அதே மாதிரி அந்த இதுக்குள்ளே நான் போகலை. ஆனாலும் அத்தனை 3 மனைவிகள் இருந்தாலும் 3 மனைவிகளுக்கும் அதிக குழந்தைகள், கிட்டத்தட்ட 10 குழந்தைகளே வச்சுக்கலாம். அத்தனை பேருக்கும் நல்லா படிக்க வச்சிருக்காரு. எல்லாருமே பெரிய பெரிய படிப்பு, டாக்டர், சரிங்களா, எல்லாமே உயர்ந்த படிப்புகள் தான் படிக்க வச்சிருக்காரு. அத்தனை பேருக்குமே மிக நல்ல நல்ல இடத்துல அதிகமாக நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலத்தை வாங்கி போட்டுரு. எல்லாமே பங்களா டைப் வீடு, ஊட்டி, கொடைக்கானல், சென்னையில் எல்லாருக்கும் தனித்தனி வீடு. அதேமாதிரி எந்தெந்த இடத்துல அவர் வந்து சொத்து நல்லா சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர் ஆர்வமாக அதை பண்ணியிருக்காரு, சரிங்களா? நம்ம அத்தனை குழந்தைங்களை இதை வச்சுக்கின்னு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் வெக்ஸ் ஆகலை. அத்தனை குழந்தைய அவர் சந்தோஷமாக வாழ்ந்திருக்காரு. 3 மனைவிகளோடையும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்காரு. அந்தந்த மனைவிகளோட குழந்தைங்களுமே எல்லாருமே அரவணைச்சு அவங்க ரொம்ப எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தரும் புகழறாங்க, சரிங்களா? அதாவது சாவித்திரியோட குழந்தைங்க வந்து அந்த முதல் மனைவி இருக்காங்களா அவங்கள புகழறாங்க எல்லாருமே. அவர் வந்து ரொம்ப அன்பானவர் அப்பா. ஏன்னா அப்பாவை வந்து அந்த அளவுக்கு விட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அவங்க. அந்த அளவுக்கு எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. நாங்கள் வந்து போதும் போதுன்ற அளவுக்கு எத்தனை தலைமுறை வந்தாலும் உட்காந்து சாப்பிட்லாம், பணத்துக்கு ஒரு பஞ்சமே வைக்கல, அவ்வளோ எங்களுக்கு பண்ணியிருக்காரு எங்கள் அப்பா அப்பான்னு உயிரை விடுறாங்க அந்த அவருடைய பிள்ளைகள்லாம். அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் எல்லாருக்குமே தனித்தனி பங்களாக்கள், சரிங்களா? எல்லாருக்குமே ஒவ்வொருத்தங்களும் ஊட்டியில் ஒரு பங்களா, கொடைக்கானலில் ஒரு பங்களா. அந்த பங்களாவில் ஒரே வீடு இருக்காது, ஏகப்பட்ட வீடு இருக்கும். அதில் அவங்க குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா இன்னும் இருக்கிறதா நினச்சி ஒரு வீட்டை வந்து அவருக்காகவே அவங்க பயன்படுத்துறதே இல்லையா. அந்த வீட்டை சுத்தப்படுத்துறது எப்போ பார்த்தாலும் டெய்லி பெருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆட்களை வச்சு சுத்தப்படுத்துகிறாங்க. அவர் வந்து வாழறதுக்காகவே அந்த வீட்டை இவங்க யூஸ் பண்ணவே இல்லையா. அந்த மாதிரி எல்லா குழந்தைகளுமே வச்சுருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அவர் மேலே வந்து பாசம் இருந்ததுன்னா அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
நம்ம என்ன பண்ணோம் யூஸ்வலாக, அவங்க இறந்த பிறகு அந்த வீட்டை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம், அவ்வளோதான். ஆனாலும் அத்தனை குழந்தைகளும் அவருக்குன்னு தனி ஒரு வீடு, அவர் வந்து அந்த இடத்துல அவர் இருக்கிறதா இன்னும் அவங்க நினச்சின்னு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு பாசம் இருந்தால் அந்த அளவுக்கு பார்ப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் அத்தனை திருமணம் பண்ணுறதெல்லாம் நான் நியாயப்படுத்த விரும்பலை, அதை நாங்கள் சொல்ல வரல. என்ன சொல்கிறேன்னா, தன்னுடைய பிள்ளைகளை அவர் எந்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, தொலைநோக்கு பார்வையில் வந்து அவர் யோசிச்சிருந்தா அந்த அளவுக்கு அவர் அந்த நல்ல விஷயத்தெல்லாம் பண்ணி நல்லா படிக்க வச்சிருக்காரு. எல்லாமே டாக்டரு. அப்படியே வந்து ஒரு சிலவங்க வந்து அந்த வேலைக்கு போகாட்டி அவங்க பல தலைமுறை உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ஒவ்வொருத்தவங்களுக்கும் 100 கோடியை தாண்டி வந்து அவர் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. சரிங்களா? இன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் சேர்த்து வச்சிருக்காரு சொத்து 200 கோடி 300 கோடி, இவ்வளோ நல்ல மெயினான இடங்கள். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளும் வாழ்ந்தோம், அவர் எப்படி வாழ்ந்தாரு தெரியல, ஆனால் தன்னுடைய குழந்தைங்களோட தேவையை அவர் பூர்த்தி பண்ணிட்டு போயிட்டார். நமக்கு வந்து நம்மளுடைய அப்பா அம்மா அந்த மாதிரி பண்ணிட்டு போயிருந்தா நமக்கு எவ்வளோ சந்தோஷப்படுவோம். எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு போகணும், உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா முயற்சியை பண்ணணும். அந்த தொலைநோக்கு பார்வை, நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பெஸ்ட்டை கொடுத்துட்டு போனால் அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க யோசிச்சு பாருங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான காலகட்டம். வெளிநாடு யோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லாமே எக்ஸலண்ட்டாக வருங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? வேலைலாம் ஈஸியாக கிடைக்கும். நான் வேலை ஒரு விஷயமாவே சொல்லலை. வேலைன்னா ஒருத்தனுக்கு நல்ல கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைச்சிட்டுன்னு வச்சிங்களா, அவங்க வாழ்க்கையில் செட்டில்டுங்க. நான் அதை பற்றி கூட சொல்ல வரல. அதை கூட வந்து நீங்கள் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது, நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்கன்னு நான் அதை கூட மென்ஷன் பண்ணல. தொழில் பண்ணுங்க, வேலைக்கும் போங்க. சரிங்களா? அதேமாரி உங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும்ல. எனக்கு எந்த திறமையுமே இல்லைன்னா யாராலுமே சொல்ல முடியாது. யாருமே எந்த திறமையும் இல்லாமல் கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. அருமையான நேரம், அதில் மிகப்பெரிய யோகம் வரப்போகுதுங்க. அதே மாதிரி அதில் வந்து உங்களுடைய உழைப்பு தான் முதலீடாக இருக்கணும். சரிங்களா? பணம் முதலீடு அதிகமாகவே இருக்கக்கூடாது. உழைப்பு தான் அதிக முதலீடாக இருக்கணும். உழைச்சாதான் உங்களுக்கு வந்து லாபம் வரும். சும்மா பணத்தை போட்டு கண்ணு முன்னு தெரியாத பணத்தை போட்டு அதில் வந்து எதையுமே வந்து நம்ம சின்னதாக ஒரு முதலீடு பண்ணி உழைப்பை தான் அதிகப்படுத்தணும். அப்போ தான் அதுலேருந்து கொண்டு வர முடியும். அதுதான் திறமை. இப்போ சங்கர் வந்து அவரோட படத்தோட பட்ஜெட்லாம் 400 கோடி, 500 கோடி, 700 கோடி, 800 கோடி அந்த மாதிரி இருக்கும். அப்படி ஒரு படத்தை எடுத்து அதை பெரிய வெற்றி படமாக மாற்றுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லாமே ஒரு பாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கலாம், 200 பேர் 300 பேர் ஆடுவாங்க. எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். பார்க்குறது எல்லாம் பெரிய பெரிய கட்டடங்கள், வெளிநாட்டில் ஷூட்டிங் எடுப்பாங்க, எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். அதை பார்க்கணுன்னே ஏகப்பட்ட பேர் போவாங்க, அது வெற்றி அடைஞ்சிடும். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் குறைஞ்ச முதல்ல ஒரு 10 கோடியில் ஒரு படம் எடுத்து அதை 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 வந்து ஜெயிச்சு காட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் திறமை. அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கணும். உதாரணத்துக்கு மைனான்னு ஒரு படம் 3 கோடி தான் செலவு, ஆனால் அதோட லாபம் வந்து 60 கோடி. அது திறமை. சரிங்களா? அழகின்னு ஒரு படம், அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி கூட அப்போதைக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னால் வந்த படம். அதோட மொத்த செலவு 1 கோடி கூட கிடையாது. ஆனால் அதுக்கு வந்த லாபம் கிட்டத்தட்ட 70 கோடி. சரிங்களா? அதுதான் திறமை. அந்த மாதிரி உழைப்பு, அதோட திறமை, அந்த கதை, அதுதான் அதை மக்களை ஈர்த்துது. அந்த மாதிரி நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரிதான், சரிங்களா, உங்களுடைய உழைப்பை தான் அதிகமாக போடணும். அப்போ தான் தோக்க மாட்டீங்க, ஜெயிப்பீங்க. அதை விட்டுட்டு ஒருத்தர் என்ன பண்ணார், ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறேன்ட்டு 6 ஹோட்டல் ஆரம்பித்தார் ஒரே நேரத்தில். 6 ஹோட்டல் ஆரம்பிச்சுட்டு, அதாவது மெயின் இடம் கிடையாது, வில்லேஜ் தான். ஆனால் அந்த ரோட்டு ஓரத்தில் ஒரு சுற்றுப்பட்டில் ஒரு 4-5 அந்த வில்லேஜில் ஒரு ஒரு வில்லேஜ்லேயும் ஒரு ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தார். சரிங்களா? மொத்தம் 6 ஹோட்டல் ஆரம்பித்தார். ஏகப்பட்ட ஆட்கள், ஒரு ஒரு ஹோட்டல்லையும் 10 ஆள் 15 ஆள் அது வேலைக்கு போட்டார். அதேமாதிரி அந்த ஹோட்டல் பேரை வந்து பக்கத்தில் இருக்கிற டவுன் 30-40 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற டவுன்லாம் போஸ்டர் அடித்து ஒட்டினார். அப்புறம் வந்து டிவியில் ஆடு கொடுத்தாரு. லோக்கல் கேபிள்லாம் இருக்கு இல்லைங்களா அந்த ஏரியாவில், அதில் வந்து ஆடு கொடுத்தாரு. அது இல்லாமல் வந்து அந்த நடமாடும் ஹோட்டல்லாம் இதை பண்ணார். ஏகப்பட்ட செலவு தாம் தூம்னு பண்ணார். ஆனால் வியாபாரமும் ஓரளவுக்கு நல்லா தான் போச்சு. ஆனாலும் அவரோட முதலீடு வந்து ரொம்ப அதிகமாகி போச்சு. அவருடைய வேலையாட்கள் சம்பளம், டிவிக்கு ஆடு கொடுக்குறது, போஸ்டர் அடித்து ஒட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணி அவரால் லாபத்துக்கு கொண்டு வர முடியல. அதனால் என்ன பண்ணார், அவர் நஷ்டமாகி போச்சு. சொத்தெல்லாம் விற்று கடனை கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. அது கிடையாது. அதே ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தாலும் அதை உங்கள் உழைப்பை யூஸ் பண்ணி அதை வெற்றிகரமாக கொண்டு வந்து அடுத்த ஹோட்டல் ஆரம்பிக்கணும். அதுதான் திறமை. இப்போ சரவணன் பவனே பெரிய ஹோட்டல் உங்களுக்கே தெரியும், உலகம் முழுக்க இருக்குது. அவங்க வந்து ஒரே ஹோட்டல் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. அதை வந்து நல்ல முறையில் வெற்றியாக கொண்டு வந்தாங்க, ஜெயிச்சு கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து தான் அடுத்த பிரான்ச்சே ஆரம்பித்தாங்க. சரிங்களா? எடுத்தோம் கவுத்தெல்லாம் பண்ணவே கூடாது. உழைப்பு தான் உங்களுடைய முதலீடாக இருக்கணும், பணம் கிடையாது. சரிங்களா? அப்போ தான் ஈஸியாக ஜெயிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இருக்கணும். ஒரு 2 வருஷமாக நான் இப்படி இருக்கணும், அதுக்கடுத்தது 3 வருஷமாக நான் இப்படி இருக்கணும். உங்களுக்குன்னே ஒரு ரூல் ஒன்று போட்டுக்கணும். சரிங்களா? அப்போ அடுத்த வருஷம் நான் இப்படி இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்? சரிங்களா? அப்போ அடுத்த வருஷம் வந்து நான் வந்து ஒரு 2 லட்சம் நான் சேமித்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பரவாயில்ல, நீங்கள் 2 லட்சம் கூட சேமிக்க வேணாம், 50,000 சேமிச்சாவே போதுங்க. அந்த முயற்சி வருதுல்ல, அதை நோக்கி ஓரளவுக்கு நீங்கள் நகர்றீங்களா, அது போதும். சரிங்களா? 2 வருஷத்தில் நான் இப்படி இருக்கணும், 3 வருஷத்தில் நான் இப்படி இருக்கணும், உங்களுக்குள்ளே ஒரு கால்குலேஷன் போட்டால் என் குழந்தைங்களுக்கு இந்தந்த வயசில் நான் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு 20 ஏக்கர் நிலம், ஒரு 10 கோடி நீங்கள் பணம் சம்பாதிச்சு வச்சுட்டு போனீங்கன்னா அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, உங்க எவ்வளோ கௌரவமாக வச்சுருப்பாங்க. எங்கள் அப்பா மாதிரி கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஜெமினி கணேசனுடைய அந்த குழந்தைங்கெல்லாம், அந்த பெண்களும் சரி அந்த ஆண்களும் சரி, அவங்க அப்பாவை அப்படி வந்து ரொம்ப ரொம்ப தலை மேலே வச்சு கொண்டாடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டு அதுங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணிட்டு போயிருக்காரு. சரிங்களா? அப்படி இல்லாமல் கடன் வாங்கி வச்சுட்டு இல்லை வந்து ஒன்றுமே பண்ணாமல் படிக்க மட்டும் வச்சுட்டு ஏதோ நம்மளும் பெற்றோம் படிக்க வச்சோன்ட்டு பண்ணிட்டு போனால் யாரும் இந்த அளவுக்குலாம் புகழ மாட்டாங்க. ஏன் நம்மளே புகழ மாட்டோம், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் வாழ்க்கையில் வந்து அவர் ஒரு திருமணம் 2-3 திருமணம் பண்ணிருக்கலாம், இதுதான் தெரியும். ஆனால் அவர் வந்து தான் குழந்தைங்களையும் சரி தன்னோட மனைவிகளையும் சரி எந்த அளவுக்கு அவர் வந்து நேசித்தார், எந்த அளவுக்கு யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் அவர் வந்து பார்த்துக்கிட்டார். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, சாவித்திரி வந்து அவருடைய மனைவி சாவித்திரி வந்து கடைசியில் ரொம்ப வறுமையில் செத்தாங்க அப்படின்லாம் ஏகப்பட்ட பேர் தெரியும். ஆனாலும் அதாவது வறுமையில் செத்தாங்கன்னா இவருடைய பேச்சை அவங்க கேட்கல. படம்லாம் எடுக்க ஆரம்பித்தாங்க, சாவித்திரி படம் எடுக்க ஆரம்பித்தாங்க. அதில் நஷ்டம் வந்துடும், வேணாம் வேணான்று சொல்லிருக்காரு. இல்லை நான் எடுப்பேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்திருக்காங்க. இதில் தான் 2 பேருக்குள்ள முரண்பாடு வந்து அவங்க இவர் சொன்ன மாதிரியே படம் எடுத்து தோத்துட்டாங்க, சரிங்களா? இப்போ ஏகப்பட்ட வீட்டெல்லாம் அவங்களுடைய வீட்டு அவங்க வாங்கின வீட்டெல்லாம் விற்றுட்டாங்க. கடைசியில் வந்து வாடகைக்கு ஒரு வீட்டில் இருந்திருக்காங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து கோமாவுக்கு போயிட்டாங்க. ஒரு ஷூட்டிங்கில் இருக்கும்போது கோமாவுக்கு போயிட்டாங்க. அதனால் கொஞ்சம் கருத்து வேறுபாடால் கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாங்க. அதுக்கடுத்து அவங்க கோமாவுக்கு போன பிறகு இவர் வந்து நல்ல முறையில் பாதுகாப்பாக தான் வச்சிருந்திருக்காரு, எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாரு, சரிங்களா? அவங்க வந்து அவங்களுடைய படம் எடுத்து இவர் பேச்சை கேட்காம படம் எடுத்தால் தோற்றுருவோம், அது ரொம்ப விபரீதமான வேலை வேணான்ருக்காரு. அதை கேட்காம நான் எடுப்பேன்னு தான் சொல்லி எடுத்திருக்காங்க. எடுத்த பிறகு நஷ்டப்பட்டு எல்லா வீட்டையும் விற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வாடகை வீட்டில் இருந்திருக்காங்க. அது வரைக்கும் 2 பேருக்குள்ள கொஞ்சம் கிளாஷாக இருந்திருக்கு. அப்புறம் அவங்க வந்து அந்த உடம்பு சரியில்லாமல் போனதுமே இவர் தான் டேக்கர் பண்ணிக்கிட்டார், சரிங்களா? எல்லா குழந்தைகளுக்கும் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே மோர் தென் எனக்கு தேவையை விட மிக அதிகமாக அவர் பண்ணியிருக்காரு. அதனால தான் அவங்க குழந்தைங்களாம் அவரை தலை மேலே தூக்கி வச்சார். அவருக்காகவே ஒரு போர்ஷன் விட்டுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். எங்கள் அப்பா இருக்கான இடம், அவர் வந்தால் அவர் என்கிட்ட இருக்காரோ இல்லையா, அவர் எங்கள் கூட இருக்காருன்னே தான் நாங்கள் இருக்கோம். அவர் வாழற வீடு இது, அவருக்கும் ஒரு இடம், அவருக்கும் ஒரு தனித்தனி வீடு. அந்த பெரிய பெரிய பங்களாவில் ஊட்டி கொடைக்கானல்லாம் பெரிய பெரிய பங்களா இருக்குது. அந்த பிரிட்டிஷ்காரனோட பங்களாவெல்லாம் வாங்கியிருக்காரு அவர், சரிங்களா? அந்த பங்களாவில் தனித்தனி, அதில் ஏகப்பட்ட வீடு இருக்கும். அதில் ஒரு வீடு அவருக்கு தான் அப்படின்னு சொல்லி எல்லா குழந்தைங்களுமே அவரை வந்து அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இடம் கொடுத்து, எங்கள் அப்பா மாதிரி வராது. உங்கள் அப்பாவோட பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டால் எங்கள் அப்பாவோட சுறுசுறுப்பு தான் பிடிக்கும் அப்படின்றாங்க, சரிங்களா? சுறுசுறுப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா சுறுசுறுப்பு இருந்தாவே எந்த ஒரு வேலையும் பெருசாகவே தெரியாதுங்க, டக்குன்னு முடிச்சலாம். இப்போ ஒரு கார் வச்சுருக்கீங்க, அதை வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதாவது காரை கழுவணும்னு நினைக்கிறீங்க. இதே சோம்பேறித்தனமாக தான் நாளை கழுவிக்கலாம் நாளை கழுவிக்கலாம், அது பெரிய வேலையாச்சா நாளை கழுவிக்கலாம் அப்படின்னு இல்லை. அது ஒரு விஷயமா இருந்தே 5 நிமிஷத்தில் கழுவுறன்ட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னு வச்சுக்கோங்க, 10 நிமிஷத்தில் கழுவி முடிச்சுட்டு வந்துடலாம், சரிங்களா? இந்த மாதிரி உள்ளவங்க தான் ஜெயிப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, மேஷ ராசிக்காரங்களுக்கு சொத்து வாங்குற யோகம் ரொம்ப அதிகங்க. அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது ஒரு அரிய வாய்ப்பு. குருவே உங்கள் வீட்டில் இருக்கார். ராகுக்கு இது பேச்செல்லாம் உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதையும் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.